ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம சனிக்கிழமை நிகழ்வுகள் இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டாஸ்க்கப்பட்டு தான் வந்து முக்கியமாக வந்து பேசப்பட்டிருக்கு. ஸோ வேறு லெவலில் கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஃபேமிலிக்கான அந்த ஒரு கிரெடிட் வந்து கொடுத்துருக்காரு. பட் ஸ்பெஷல் மென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நிக்சனுடைய அப்பாவுக்கு வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாவுடைய அப்பாவுக்கு வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாயாவுடைய அம்மாக்கும் தங்கச்சிக்கும் வந்து கிடச்சிருக்கு. அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை பற்றி தான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக வந்து பேசியிருக்காங்க. ஸோ இது ஒரு போர்ஷன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி யாரும் வந்து ஃபஸ்ட்டு சேவ் பண்ணப்படலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. என்னப்பா இது, அப்போ 14வது வாரம் கடைசி முந்தின வாரம் தான் சேவ் பண்ணுற மாதிரி கமல் சார் முடிவு பண்ணிட்டார் போல். இந்த வட்டம் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தடவை தான் வந்து இந்த மாதிரி லாஸ்ட் சேவ் வந்து கொண்டு போய் பண்ணியிருக்காங்க. அதாவது மொத்தமாக ரெண்டு தடவை தான் சேவ் பண்ணியிருக்காங்க இந்த சீசனில். ஸோ கடைசி வரைக்கும் கொண்டு போய் சேவ் பண்ணாமல் மொத்தமாகவே ரவீனா ஒரு தடவை சேவ் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தினேஷ் விசித்ரா சேவ் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு தடவை சேவ் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். 3 வாட்டி தான் சேவ், மற்றபடி தான் சேவே இல்லை. இன்றைக்கும் அந்த ஒரு ஏமாற்றம் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கேப்டன்சி யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால அதுவும் வந்து ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது, கண்டென்ட் வந்து பேசப்படலை. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒவ்வொரு தடவையும் ரவீனாவுடைய ஃபேமிலி உள்ளே வந்து அவங்கள வந்து பயங்கரமாக ஒரு விஷயம் வந்து பண்ணாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை வந்து கொஞ்சம் மேட்ச் பண்ணுறதுக்கு இன்றைக்கி ரவீனாவுடைய ஃபேமிலி என்ட்ரி ஆகி வெளியே வந்து அவங்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுத்து வந்து போயிருக்காங்க. இது நம்ம ஏற்கனவே ஒன்று போட்டிருந்தோம், பச்சையாக மாட்டிக்கிட்டாங்க விஜய் டிவி அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. ஸோ அது வந்து வெள்ளிக்கிழமை வந்திருக்கணும் ஆக்சுவலாக. பட் ஆனால் வெள்ளிக்கிழமை வராமல் இது எதுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னா மணி கிட்ட பேசுறது வெளியே டெலிகாஸ்ட் ஆகக்கூடாது. So they are safeguarding their products அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அதுவும் வந்து இன்றைக்கி வந்து கண்டிப்பாக நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது, ஓகேவா. அப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃப்ரீ ஸ்டார்ஸ் பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எபிசோடுங்க. சரி உங்க இது ஒரு பக்கம், இவ்வளோ தான் சனிக்கிழமை நிகழ்வு, வேறு ஒன்றும் கிடையாது, ஓகேவா. ஆனால் இந்த மாயாவுடைய மாக்கிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாள் பட நாள் பட இன்னும் வந்து கூடிக்கிட்டே தான் இருக்குது. அது ஏன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அதை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப கேவலமாக இருக்குது நிஜமே. மாயா வந்து ஏன் அப்படி பண்ணுறாங்க? காலைல அர்ச்சனாவுடைய இதை பற்றி கிண்டல் அடிச்சிட்டு இருந்தாங்க, அந்த மாதிரி இப்படி வைக்கணும் அப்படி வைக்கணும். நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிரெட்டு ஜாம் வை, பிரேக்ஃபாஸ்ட் நான் வந்து பண்ணிக்கிறேன், என்ன பெரிய மகாராணியா அப்படின்ற மாதிரி கேட்டது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து திருவிட்டு இருப்பாங்க, அப்போ தேங்காய் வந்து சாப்பிட வருவாங்க, அப்போ வந்து செருப்பால் அடிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி வேர்ட்ஸாக இருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியே உட்காந்து ரவீனா கிட்ட பேசும்போது ரவீனாவும் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி இவங்க ஏன் இப்படி ஓவராக பண்ணிகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் இங்கே வச்சுக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறதா இருக்கட்டும். நான் வந்து அவங்களுக்கு நேராக போய் நான் தான் போய் கொஞ்சம், அவங்க கொஞ்சம் தான் வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி. ப்ளஸ் என்னை வந்து மேக்கப் பொருள் எடுக்க சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. சரியா, ரவீனா அர்ச்சனாவை பற்றி. இன்னொன்று வந்து பயங்கரமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாயா வந்து இவங்களுடைய பேரண்ட்ஸை பேசுனது, விக்ரமுடைய பேரண்ட்ஸை அவங்கள பேசுனது எப்படி தெரியுமா பேசுனாங்க? காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு, இந்த குஞ்சு பாரு அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு சிற்பம் இருக்குது, அதை பார்த்துட்டு விக்ரமுடைய ஃபாதரை வந்து மார்க் பண்ணுறாங்க. அவங்க வந்து சொன்னாங்கல்ல அப்படின்ற மாதிரி. ஸோ எல்லாமே அவங்க பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மார்க்கிங் தான். திருப்பியும் வந்து அந்த ஒரு ஸ்டேஜுக்கு வந்து மாயா போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதை அர்ச்சனா கரெக்டாக பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அவங்க வந்து எக்ஸ்டென்ஷன் எடுக்க போகிறாங்க தெரியுது. அந்த முடியை வந்து சீவிட்டு அப்படியே பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணிட்டு அப்போ சொல்கிறாங்க, ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு முடிகிற வரைக்கும் எல்லாம் வந்து எங்கள் வீட்டில் எல்லாம் நாங்கள் கார்த்திகை மாதிரி இருந்தாங்க. பட் ஃப்ரீ ஸ்டார்ஸ் முடிஞ்ச உடனே என்ன ஏதோ இவங்க அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்குது, மார்க் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி கரெக்டாக பிடிச்சிட்டா. எல்லாருக்கும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தெரியுது. ஸோ தினேஷும் கூட இன்றைக்கி வந்து இந்த பாத்திரங்கள் ஒரு மேட்ரு, அதில் ஒரு பிரச்சனை வந்துச்சு அர்ச்சனாக்கு. அந்த மாதிரி இப்போ திருப்பியும் அது கூட நியாயமாக கேட்ட கேள்வி தான் விடுங்க. பட் இது வந்து ரொம்ப மார்க்கிங் பண்ணுற, செருப்பால் அடிப்பேன்னு சொன்னது, அப்புறம் வந்து இந்த மாதிரி அவங்கள கேவலப்படுத்தி ஒரு வேலையும் செய்ய மாட்டேற, இவங்க என்னமோ வேலை செஞ்சு கிழிக்கிற மாதிரி, சரியா? அப்புறம் விக்ரமோட அப்பா பற்றி பேசுனதெல்லாம் வந்து ரொம்ப தவறுங்க. அதான் கமல் சார் இன்றைக்கி எபிசோடில் கிழிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரியும் ஒரு தகவல் வருது. அதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம், கிழிச்சாரா இல்லையான்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம அதை எக்ஸ்பெக்ட் பண்ணி ஒன்றும் ஆகாமல் போயிடக்கூடாது. அப்புறம் இந்த செருப்பால் அடிப்பேன்னு சொன்னது அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க சொல்கிறாங்க கேமரா முன்னாடி, எனக்கு அப்படி தோணுது, மனம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, டிஸ்டர்பாக இருக்குது எனக்கு, திருப்பி அந்த மாதிரி ஆகுறோ அப்படின்ற மாதிரி, பழைய மாதிரி இவங்க திரும்புகிறாங்களோ, எல்லாம் சேர்ந்து குரூப் அட்டாக் பண்ண போகிறாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க Archana. So very nice thought அப்படிங்கிறது தான். பட் பார்ப்போம், இந்த எபிசோட் முடிஞ்சு மண்டே போகும்போது தான் அது வந்து தெரியும். ஸோ இப்போதைக்கு புலம்புறாங்க அர்ச்சனா, ஆஹா திருப்பி அந்த வைப்பு தெரியுதுடா, புள்ளி கேங்கோட வைப்பு அப்படின்ற மாதிரி. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.